நாட்றம்பள்ளி வேட்டப்பட்டு ஊராட்சியில் அஇஅதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் நாட்றாம்பள்ளி தாலுகா பந்தாரப்பள்ளி ஊராட்சி மற்றும் வேட்டப்பட்டு ஊராட்சியில் 27/4/2025 அன்று இரவு 7 மணியளவில் அஇஅதிமுக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றிய செயலாளர் ஆர். ரமேஷ், நாட்றாம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக திருப்பத்தூர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் வணிக வரித்துறை அமைச்சர் கே.சி. வீரமணி கலந்து கொண்டு பாக முகவர்களுக்கு பல்வேறு ஆலோசனை வழங்கி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்கள். மேலும் கடந்த சட்டமன்ற தேர்தலில் பொய்யான வாக்குறுதிகளை கூறி திமுக அரசு குறைந்த ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றனர். திமுக கூறிய பொய்யான வாக்குறுதிகள் நம்பி ஏமாறக்கூடாது எனவும் பொதுமக்களை கேட்டுக்கொண்டார்கள். கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் 8 புதிய மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு 24 மருத்துவக் கல்லூரிகள் துவங்கப்பட்டன. கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு வித்திட்ட அரசு அதிமுக அரசின் செயல்படுத்தப்பட்ட திட்டங்களை எடுத்து கூறி வாக்கு சேகரித்து வருகின்ற 2026 தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்கள். உடன் ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிகண்டன், சாம்ராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கிளை கழக செயலாளர்கள், கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் பலர் உள்ளனர். News express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
வந்து வேக்சினை போட்டு காப்பாத்தி விலைவாசியை கட்டுப்படுத்தி வச்சு ரேஷன்களை பொருட்களை தரமான பொருட்களை அந்த காலகட்டத்தில் இலவசமா கொடுத்து உதவி பணத்தை கொடுத்து பொங்கல் நெருங்க நெருங்க 2500 அந்த அதுக்கு தகுந்தாற் போல பொய்ய சொல்லு, அப்பதான் நீ ஆட்சிக்கு வர முடியும்னு. ஆக அந்த பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு போன மாதிரி இவரு அவங்க அப்பா பாணியை கையாண்டாரு, ஆட்சிக்கு வந்தார். மற்றபடி இவங்க ஒன்றும் தியாகிங்க இல்ல, இவங்க என்ன தியாகிங்களா? இவங்க கருணாநிதி குடும்பம். ஆக இவங்க வந்து பொய்ய சொல்லி ஆட்சிக்கு வந்துக்கிறவங்க, முழுக்க முழுக்க பொய். 1000 ரூபாய் தரேன்னாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து மகளிருக்கும் 1000. அவர் சொன்னது அனைத்து மகளிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் அவர் சொன்ன வார்த்தை. அப்ப நீ ஆட்சிக்கு வந்த முதல் கையெழுத்துன்னு சொன்ன 3.5 வருஷம் ஆச்சு அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு. பொய்யை நீ சொன்னா தவிர நீ ஆட்சிக்கு வர முடியாது. உங்க அப்பா என்ன அந்த பார்முலாவை எடுத்தாரோ அந்த பார்முலாவை நீ பயன்படுத்து, இல்லைன்னா நீ ஆட்சிக்கு முடியாது. ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் நிறைவேற்ற முடியாத கோரிக்கையா இருக்குது அப்படின்னாரு. நீங்க சொல்றதெல்லாம் நிறைவேற்ற முடியாத கோரிக்கை எப்படி சொல்றது? அதெல்லாம் நீ பாவம் பண்ணி என் ஜனங்க மேல பார்த்தேன்னா நீ எப்படியா ஆட்சிக்கு வருவ, நீ எப்படி முதலமைச்சர் ஆப்ப? ஆக நீ பாவம் புண்ணியம் பார்க்காத, நீ ஆட்சிக்கு வரணும். அதனால நீ எந்த பொய்ய சொல்ல முடியுமோ காப்பாத்த முடியல. என் தாய் புரட்சி தலைவர் அம்மா இருந்தா, எடப்பாடியார் இருந்தா சொன்ன சொல்ல காப்பாத்தின, நிறைவேற்றி கொடுத்தார்.
சொன்னது நீங்க எத்தனை வார்த்தை சொன்னீங்க? உங்க ஒப்பன் சொன்ன பொய் கோசம் மக்களை ஏமாத்தி நீயும் பொய்ய சொல்லி இன்னைக்கு இத்தனை மக்களை ஏமாத்தி இன்னைக்கு எல்லாம் பாருங்க. ஒருத்தரனா இந்த ஆட்சியில எல்லாம் நல்லா நடக்குது. இன்னைக்கு மக்கள் எங்க போங்க, டீ கடையான போங்க, நாட்டாமணி போங்க, ஆஸ்பத்திரி போங்க, எங்க போனாலும் அடுத்தது உங்க ஆட்சிப்பா, அண்ணா திமுக ஆட்சி, அம்மா ஆட்சி, எடப்பாடி ஆட்சி, இதுதான் பேசுறாங்க.